வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ் அருகாஸ் நம்முடைய அருகே பார்த்தீங்கன்னாக்க மதிப்புக்குரிய பாரம்பரிய சித்த வைத்தர் வெங்கடேஷ் சாய்யா இருக்கார் வெங்கடேஷ் வணக்கம் வணக்கம் எப்படியா இருக்கீங்க நல்லா இருக்கேங்க எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து ஐயா உங்களுடைய மருந்துகள் ஒவ்வொன்றும் மிக அற்புதமாக வேலை செய்யுது இது நான் மக்களுக்கும் நிறைய பேர் கொடுத்து பார்த்துருக்கேன் நிறைய அனுபவமான விஷயங்களையும் அவங்களுடைய கிட்ட பேசுறதுக்கும் நிறைய ஃபோன் நம்பர் கொடுத்து பேச வச்சுங்க அதுவும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஏன் காவல்துறை அதிகாரி இப்போ பணிபுரி அவங்க குடும்பமே ரொம்ப நல்லாயிருக்கு இன்னும் நிறைய சொல்லிட்டு போகலாம் இப்படி நிறைய மிராக்கள்லாம் செய்றீங்க மூலிகையை வச்சு அது குரு குருமரதான் வச்சு இன்றைக்கி என்னுடைய கையில் சீமை அகற்றி கொடுத்துருக்கீங்க இது பெரும்பாலும் பார்த்திங்கன்னாக்கா சர்ம நோய்கள் அதாவது அனைத்து வகையான சொரிசு தோல் தோல் சார்ந்த பிரச்சனை சொரீஸ் சிறங்கு படத்தாமரை இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த இலையே இந்த பூ எல்லாம் சேர்த்தி அரைச்சி மஞ்சளோட பெண்களும் சந்தனத்தோட ஆண்களும் அரைச்சி பூசினாக்கா அந்த நோய்கள் குணமாகும் சக்தி அதிகமாகிறதுக்கும் இதை கசாயம் வச்சு கொடுக்கலாம் இல்லை குடலில் புழுக்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த இலையை கசாயம் வச்சு கொடுக்கும்போது அந்த புழுக்கள் வெளியேறும் அதே மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்கு விட்டு காயத்துக்கெல்லாம் கொடுக்கலாம் இப்போ இதில் இருந்து நீங்கள் உங்களுடைய ஸ்டைலில் என்ன மாதிரியான தகவல் மக்களை சொல்ல போகிறீங்க இது சீமா கத்தி இது வந்து நம்ம தேங்காய் எண்ணெயில் தேங்காய் எண்ணெய் அரைச்சி சாரி படை சிறங்குகளுக்கு போட விரைவில் குணம் காணும் இந்த பூ இருக்கு பாருங்க ஆமா இந்த பூ வந்து நம்ம கஷாயமாக வச்சு குடிக்க குடித்தோம்னு சொன்னால் நீர் அடைப்பு சிறுநீரக ஓ சிறுநீரக கோளா அருமையாக வேலை செய்யும் இன்ஃபெக்ஷனு ஆமா அப்புறமா உடல் சூடுனால சொட்டு மூத்திரம் போடுறது ஆமா சின்ன சின்ன பிரச்சனை சரியாக பண்ணுறீங்க ஆமாத்திரை மூத்திரை கிரிசாரம்னு சொல்லுவாங்க ஆமாம் அதுக்கெல்லாம் நல்லா வேலை செய்யும் இது அருமைங்க அருமை அதே மாதிரி இந்த இலையை எலுமிச்சம்பழ பணம் விட்டு அரைச்சி ஆறாத ரணங்களுக்கு காயங்களுக்கு அடிபட்ட காயங்கள் ஆறாத ரணங்களுக்கு எலுமிச்சம்பழ சாறில் அரைச்சி போட்டு போட விரைவில் குணம் காணும் ஓ ஐயா இப்போது இதெல்லாம் மக்களுக்கு பயன்படுத்த முடியல எனக்கு பல வருடமாக சுரேசஸ் இருக்குது எங்கே போனாலும் குணமாகலை அப்படின்னா உங்கள்கிட்ட ஒரே ஒரு வேளை மருந்து

இது வந்து மூலிகையும் குருமருந்தும் கலந்து செய்கிறது ஓ பாரம்பரிய முறைப்படி குருமார்களுடைய வழிகாட்டுத்துல தான் செய்கிறது இது இது வந்து ஒரு நாளைக்கு இரவு மட்டும் ஒரு வேலைக்கு பசும்பாலில் ஒரு சொட்டு எடுத்தா போதும் அதாவது சாப்பிட்ட பின்னாடி சாப்பிட்டு உறங்க போகும்போது கூட எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம் இல்லை ஒரு வேளை ஒரே ஒரு சொட்டு ஒரே ஒரு சொட்டு போதும் ஐயா சூரியசஸ்க்கு நிறைய மருந்துகள் உள்ள சாப்பிடணும் அதுக்கப்புறம் நிறைய லீகங்கள் உள்ள சாப்பிடணும் நிறைய டேப்லெட்டுகள் உள்ள சாப்பிடணும் ஸோ அது மாதிரி சோப் போட்டு குளிக்கணும் வேற துணியை வந்து மாற்றக்கூடாது இது அதாவது வேற துணியில் கலந்துடக்கூடாது தனிப்பட்ட முறையில் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒதுக்குறாங்க இப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் இது ஆச்சரியமான ஆமா ஒரு சொட்டு மருந்துன்றீங்க இதுக்கு உண்டான பத்தியம் அசைவும் இல்லாமல் இருந்தால் போதும் ஓ பத்திய முறையிலே அசைவம் தான் சொல்கிறீங்க ஆமாம்

மூணு வேலை சாப்பிடுங்க ரெண்டு வேலை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுமையில மருத்துல ஒரே ஒரு வேலை நைட் மட்டும் சாப்பிடுங்க ஒரே மாசம் காணாம போயிருந்தாரு இந்த மருந்து பேர் கொடுத்துருப்பீங்க கொடுத்தவங்க நல்லா இருக்குன்னு சொல்றாங்களா இல்ல சுத்தமா வேலையே செய்யலன்னு சொல்றாங்களா நிறைய பேர் கொடுத்துருக்கோம் எல்லாருமே வந்து ஒரு வித்தின் ஒன் வீக் அதாவது ஒரு வாரத்திலேயே ரிசல்ட் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க ஓ ஒரே வாரத்தில் ஆமா ஒரே வாரத்தில் ஒரே வாரத்துக்கு என்ன ரிசல்ட் சொல்லுவாங்க ஐயா ரொம்ப நம்பிச்சலா இருந்தது சரியாச்சுன்னு சொல்லுவாங்களா இல்லை சுரேஷ் தனவா இருந்துச்சு ரெண்டு மணி மூணு மணி கூட அரிசிதான் இருக்கும் தூக்கம் கலைஞ்சிரும் அப்படின்னு அதெல்லாம் சரியாச்சுன்னு சொல்றாங்களா வேற என்ன சொல்றாங்க முதல்ல வந்து அந்த அரிப்பு அந்த ஹீச்சிங் சொல்லுவாங்க குறைய ஆரம்பிச்சிருக்குன்னு ஒரு அஞ்சு நாள் ஆறாவது நாள்ல இருந்தே ஃபோன் பண்ணி சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க ஃபீட்பேக்கு அண்ட் தென் வந்து நல்ல நிம்மதியான உறக்கம் ஏன்னா பல வருடம் உறக்கம் வந்து தொலைச்சிருப்பாங்க அவங்க ஆமா அது அந்த உறக்கம் வந்து நல்லா இப்போ நல்லா தூக்கம் வருது அப்படின்வாங்க மற்றபடி அந்த அந்த மனநிலை பாதிக்கப்பட்டு அதுலருந்து மீண்டும் வர ஆரம்பிச்சிருவோம் இப்போ அதனால சொர சிஸ் இருக்கிறதுனால மனநிலையும் பாதிப்பட்டு இருப்பாங்கம்மா ஏன்னா அங்கங்கே அரிச்சு அரிச்சு நைட்டு ஒரு மணி ரெண்டு மணி பார்க்காம அரிக்கும் சொரியும் அது தூக்கம் களையும் இப்படி வெளியே வெளியே நல்லது கட்டத்தில் கலந்து கூடறதுக்கு தயங்குவாங்க அவங்க ஓ தயங்குவாங்க இப்போ வெளியே வர ஆரம்பிச்சிருக்காங்க இப்போ இந்த மருந்து பின்னாடி நல்லா இருக்காங்க ஐயா இப்போ இந்த கே கே குளித்தையிலும் நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க எல்லாமே குணமாயிருக்காங்க நானும் நிறைய பேர் கொடுத்துருக்கேன் கொடுத்து ஒரு வாரம் தான் ஆச்சு நல்ல ரிசல்ட் ஏன்னா சூரிய நிறையா இருந்துச்சுங்கய்யா அங்கங்க அங்கங்க அப்படியே பெல்ல பல்லையா இருந்துச்சு என்ன சொல்றது அப்படியே பட்டப்பட்டையா இருந்துச்சு செது செது இருந்துச்சு இப்போ எல்லாமே அந்த தினவு பஸ்ட் நின்றுச்சியா இப்போ நல்லா தூங்குறீங்க கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியாக குறையதை பாக்குறீங்க மலச்சிக்கல் எதுவும் இல்லையா நிம்மதியாக தூங்குறீங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நான் கேட்டிருக்கேன் இப்போது ஒரு வீடியோ கூட நீங்கள் கொடுத்தீங்க இருபது வருஷமாக நம்ம சுரேசம் அந்த அனுபவத்தை சொல்லுங்களேன் அவங்க முதல்ல வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இதில் நம்பிக்கையே வரல நம்பிக்கை வரல வரல ஏன் வரல ஏன்னா இருபது வருஷமாக போராடிக்கிட்டு இருக்காங்க அவங்க ஓ ஓ ஓ டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு முறை ஆறு முறை அந்த தேங்காய் எண்ணெய் தடவி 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 அவ்வளோ இச்சிங்க இருக்கும் முகம் வந்து ட்ரை அந்த வறண்டு போயிடும் தடவுவாங்க ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் ஸ்கின் வந்து அப்படியே ட்ரை ஆகிடும் தோல் வறட்சி ஆகிடும் இது இல்லாமல் இரவு உறக்கம் வந்து கெட்டு போயிட்டு நடுராத்தில் ஏழுந்து உக்காந்துட்டு சொரிஞ்சிக்கிட்டு உக்காந்துக்கிட்டு ரொம்ப மன நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை அவங்களுக்கு ஆனால் அஞ்சாவது நாளே எனக்கு ஃபோன் பண்ணாங்க ம் கொடுத்த அஞ்சு நாள்லேயே குறைய எடுத்து அந்த எண்ணெய் தேய்க்கிறதும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படின்ட்டு இப்போது ஒரு மாதம் முடிஞ்சிருச்சு ரெண்டாவது மாதம் இது ஆரம்பம் இப்போ ஆல்மோஸ்ட் மருந்தே வேண்டாங்கிற மாதிரி நம்ம சொல்லணும் ஒரே மாதம் மருந்து போதும் இருபது கஷ்டப்பட்டேன் ஒரே மாதம் மறந்த போது நல்லா இருக்குன்னு சொன்னாங்க நம்ம தான் சரி சேஃப்டிக்கு இன்னும் ஒரு ஒரு மண்டலம் கணக்கு வரணும்ல ஆமாம் சரி இன்னும் ஒரு மாதம் எடுத்துகிட்டு அப்புறமா விட்டுடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன் சரி கேட்டிருக்காங்க ஒவ்வொருத்தருக்கும் மாறும் மூணு மாதம் ஆகும் ஒரு மாதம் ஆகும் அது அதிகபட்சம் மூணு மாதம் மூணு மாதம் அதிகபட்சம் ஏங்க எத்தனை வருஷம் சுரேஷ் சரி அது சோரியும் ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தா சரி மருந்து மாதிரி சாப்பிட்டதா சரி சரியாவில் எனக்கு மனசு வேதனையா இருக்குது உடல் வேதனையா இருக்கு நான் விளையாடுறதுக்கு ரொம்ப சங்கடப்படுறேன் என்னால முடியல இந்த சோரியல வேறு தலை காட்ட முடியல ஒரு நல்லதுக்கு போக முடியல ஒரு கெட்டது போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எவ்வளவு ஃபீல் பண்ணாலும் சரிங்க அதிகபட்சம் மூணு மாசம் இருந்தா சரியா போகும் அப்படின்றாரு மாதிரி யார் சொல்லுவா இதை விட இன்னொரு அடிஷனல் தகவல் என்னன்னா உடல் உஷ்ணமா இருக்கிறவங்களுக்கு இந்த மருந்து கொடுக்கலாமா ஒரு கேள்வி கேட்டேன் அவர் சொன்னாரு உடல் உஷ்ணமா இருக்கிறவங்களுக்கு ஒரு அடிஷனலா ஒரு பாத்தீங்கன்னாக்கா குங்குளிய வேணும்னு ஒண்ணு கொடுப்பேன் அதையும் காமிக்கணும்னு சொல்லிக்கிறாரு அந்த குங்குளிய வேணும் எப்படி கேதுன்றது நம்ம பாத்திரலாம் ஐயா இப்போ நீங்க சொன்ன மாதிரி இது ஒரு சொட்டு இல்ல ரெண்டு சொட்டு எடுக்கலாம்னு சொல்லியிருக்கீங்க அதிகபட்சம் இது எடுக்கலாம் இப்போ உடல் உஷ்மா இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வெண்ணெய் மட்டும் கொடுக்குறேன்னு நினைக்கிறீங்க ஆமா ரொம்ப நிறைய பேர் என்னவங்க அஞ்சு மருந்து எடுங்க ஆறு மணி எடுங்க பத்து மணி எடுங்க மேலே ஆயில் புதுசுங்கன்னு சொல்லுவாங்க நீங்கள் ஒன்றுமே சொல்லு உள்ளுக்குள்ள ஒரு ஒரு செட்டு எடுங்க அந்த வெண்ணெயை சாப்பிடுவாங்கன்னு சொல்றீங்க வெண்ணெய் சாப்பிட்றது ரொம்ப ஈஸி தான் அப்போது அது என்ன வெண்ணெய் அது குங்குளிய வெண்ணு சொன்னீங்க அது எதுக்காக கொடுக்குறீங்க நேரில் பார்த்தீங்கன்னா இதுதான் குங்கிலி வெண்ணெய் இங்க பாருங்க தண்ணிக்குள்ளே தான் பாருங்க அப்படியே பால்மார் மிதக்குது ஐயா சொல்லுங்கய்யா இந்த குங்குளிய வெண்ணை வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்படி எடுக்கணும் இது ஏன் கொடுக்குறீங்க உடல் உஷ்ணமாக இருக்கிற கொடுக்குறீங்களா இல்லை எதனால் கொடுக்குறீங்க இது உடல் சூட்டுக்கு மட்டும் இல்லை உடல் சூட்டுனால வரக்கூடிய கருப்பை கட்டிகள் முதற்கொண்டு உள்ள வரக்கூடிய குடற்புண் அல்சர்ன்னு சொல்லுவோம்ல அல்சருக்கும் கேட்கும் உடல் சூட்டையும் குறைக்கும் வெட்டை நோயை சரி பண்ணும் மேலே வந்து அடிப்பட்ட காயங்களுக்கு போட்டிங்கன்னா அந்த தழும்பே தெரியாத அளவுக்கு ரணத்தை ஆற்றும் ஓ அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது பயன்கள் இருக்குது இதை எப்படி எடுத்துக்கணுன்னா அப்படியே எடுக்கக்கூடாது மதியம் ஒரு வேலைக்கு எடுத்தால் கூட போதும் ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக எடுக்கணும் ஆனால் ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னா ஏலரிசி ஏலரிசி பொடியை வந்து பெப்பர் தூவம்ல அந்த மாதிரி அந்த ஏலரிசிங்கிறது என்னென்னா ஏலக்காய் உள்ளே இருக்கிற வித்து அதை வந்து ஒரு சொ சும்மா ஒரு இருபத்தஞ்சி கிராம் வாங்கி ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு நெய் விட்டு நல்லா வறுத்துருங்க வருத்திட்டு மிளகுத்தூள் மாதிரி பொடியாக்கி வச்சுக்கோங்க ஒரு டப்பாவில் போட்டு இது ஒரு டீஸ்பூன் எடுக்கிறீங்க மேலே வந்து அந்த தூளை ஏலரிசி பொடியை மேலே தூவிட்டு அனுபவம் அதுதான் தூவிட்டு உள்ளுக்கு எடுத்துக்கோங்க ஒரு நாளைக்கு மதியம் ஒரு வேலைக்கு ஒரு டீஸ்பூன் எடுத்தால் போதும் போதும் ஆமாம் அப்படி இல்லை நான் காலை மாலை தான் மதியம் நான் டியூட்டிக்கு போயிடுவேன் வெளியே அப்படின்னா காலை மாலைனா அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் ரெண்டு வேலைக்கு எடுக்கிற மாதிரி இருந்தால் காலையில் ஸ்பூன் ஏலரிசி பொடியோட இரவு அரை ஸ்பூனு ஏலரி ஏலரிசி பொடியோட எடுத்துக்கலாம் அவங்களுக்கு ஓகே அப்போ உடல் உஷமாகிறவங்களுக்கு அடிஷனலாக கொடுங்க அந்த உடல் உஷம் தனிக்கின்றீங்க கருப்பை கட்டியும் குறையும் குறையும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அல்சர் உள்ளவங்க எடுத்துக்கலாம் உடல் உஷமாக இருக்கிறவங்க எடுத்துக்கலாம் பித்தம் அதிகமாக இருக்கிறவங்க எடுக்கலாம் அல்சர் சிவியாக இருக்கிறவங்க எடுக்கலாம் மூலத்துக்கு மூலத்துக்கும் பயில் சம்பந்தமான பிரச்சனைகள் அதாவது பித்தத்தினால் ஏற்படக்கூடிய நோய்கள் உடல் உஷ்ணத்தினால் ஏற்படக்கூடிய நோய்களுக்கு ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும் இப்போ ஐயா சொல்லியிருக்காரு இது எல்லாருக்குமே சுவரசிசு உங்களுக்கு கொடுக்க மாட்டாரு உடல் உஷ்ணமாக இருக்கின்றவங்க ஒரு வேலை எடுக்க சொல்றாரு அவ்வளோதாங்க என்னங்க நான் சொல்றது ரொம்ப புரிஞ்சுங்களா தெளிவாக தான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன் அதனால இங்க பாருங்க இனிமேல் பல வருடம் சோலியாசிஸ் எல்லா இடத்துல போய் குணமாகல நிறைய மருந்து மாதிரி சாப்பிட்டாச்சு ட்ரீட்மெண்ட்டுகள் எடுத்தாச்சு நான் எங்கேயும் ஹாஸ்பிட்டல் போல இனிமே எதுவுமே வேண்டாம் ஹாஸ்பிட்டலே வேண்டாம் அப்படின்னு நினைச்சிங்களா நோயை குணமாகாதுன்னு ஃபீல் பண்ணுறீங்களா இனி ஃபீலே பண்ண வேண்டாம் அதிகபட்சம் மூணு மாதம் குறைஞ்சபட்சம் ஒரு மாதம் ஒரே வேலை மருந்து இரவு மட்டும் யாருன்னு சொல்லுவா ரொம்ப உஷ்ணமாகுதுன்னா மதியம் இது ஒரு ஸ்பூன் மட்டும் யாருக்கும் சொல்லுவா இது மாதிரி நிறைய ஃபீட்பேக் வச்சிருக்காரு நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம் அதனால ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க எல்லாருமே நோய் நோய் இல்லாமல் ஆரோக்கியமா இருக்குன்னு தான் ஐயாவோடைய விருப்பமும் என்னுடைய விருப்பமும் நோய் நோய் இல்லாமல் ஏற்காடு சேர்ந்து கொள்வோம் ஆரோக்கியமாக இருப்போம் இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு இது மாதிரி பிரச்சனை இருக்குன்னா உங்க ரிலேட்டிவ் இது மாதிரி பிரச்சனை இருக்குன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு குறிப்பாக ஷேர் பண்ணிவிடுங்க அவங்களுக்கு உதவியா இருக்கும் அவங்கள அந்த நோயிலிருந்து குணப்படுத்தினீங்கன்னா உங்களை அவங்க கடவுள் வாரி பார்ப்பாங்க சரி நண்பர்களை இந்த வீட் பிடிச்சிருக்கேன் நினைக்கிறேன் மீண்டும் இன்னொரு பதிவில் உங்களை என்ன சந்திக்கும் வரை உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சர்வாரிதாஸ் நன்றி வணக்கம் வணக்க நன்றி நன்றி